فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا. إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய பொருளாதார தேவையை நிறைவு செய்வதற்காக தாயகத்தை விட்டு வெளியேறி பிழைப்பதற்காக நீங்களெல்லாம் இன்னொரு நாட்டிலே தஞ்சம் புகுந்திருக்கிறீர்கள். பொருளாதாரத்தை நம்முடைய நாட்டில் சம்பாதிப்பதை விட அதிகமாக வேறு நாடுகளிலே பொருளீட்ட முடியும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் நாமெல்லாம் இன்னொரு நாட்டிற்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நாட்டிலே வழங்கப்படுகின்ற ஊதியம், ரூபாய் கணக்கிலே வழங்கப்படுகிற ஊதியம் அங்கே ரியால் கணக்கிலே திர்ஹம் கணக்கிலே உங்களுக்கு வழங்கப்படுகிற காரணத்தினால் அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வின் காரணமாக நமக்கு கூடுதலான ஒரு தொகை கிடைக்கிறது என்ற வகையில்தான் நாமெல்லாம் இன்னொரு நாட்டிற்கு பிழைப்பு தேடி வந்திருக்கிறோம். இப்படி மனைவி மக்களை பிரிந்து, தாய் தந்தையர்களை பிரிந்து, அண்ணன் தம்பிகளை, சொந்த பந்தங்களை எல்லாம் பிரிந்து, ஊரை பிரிந்து, நம்முடைய மொழியை மொழி பேசுகிற மக்களை பிரிந்து, நம்முடைய மாநிலத்தையும் நாட்டையும் பிரிந்து இன்னொரு நாட்டிற்கு நாம் இந்த ஒரு சின்ன ஒரு ஆதாயத்தை கருதிதான், வேலை வாய்ப்பை கருதித்தான் வந்திருக்கிறோம்.
இப்படி சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பல ஏஜென்ட்டுகளிடத்திலே ஏமாந்து விசாவுக்காக பெரிய தொகைகளை எல்லாம் செலவழித்து இப்படி பிழைப்பிற்காக வந்திருக்கக்கூடிய நாம், நம்முடைய சகோதரர்களில் அதிகமானவர்கள் தங்களுடைய இந்த பயணத்தின் மூலமாக வாழ்க்கையில தோல்வியைத்தான் தழுவுகிறார்கள். இந்த வெளிநாட்டிற்கு வந்து எந்த நோக்கத்திற்காக அவர்கள் வருகிறார்களோ அந்த நோக்கத்தில அதிகமான பேர் வெற்றி பெற்றதை நம்ம காண முடியவில்லை. இங்கே ஒரு 5000 6000 ரூபாய் சம்பளத்திற்கு வேலை செய்ய முடியும் என்றாலும் அங்கே வந்து நம்ம சம்பாதிக்கும் பொழுது ஒரு 15,000 20,000 ரூபாய் கிடைக்கும், இது நமக்கு மீதமாக ஆகும் என்ற நோக்கத்தோடு வெளிநாட்டிற்கு வந்த நாம் 6,000 ரூபாய் அளவு போக மீதி உள்ள தொகையை சேமித்து வைத்திருக்கிறோமா? நம்முடைய பொருளாதாரத்துடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு நம்ம பாடுபடுகிறோமா என்றால் இதுதான் நாம செய்யக்கூடிய முதலாவது தவறு. முதலாவது பிழை என்னவென்றால், நம்ம பொருளாதாரம் அதிக தேவை, நம்மளும் ஒரு அந்தஸ்தாக வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும், வீடை கட்ட வேண்டும், சொத்து பத்துகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய வாரிசுகளுக்கு ஒரு நல்ல நிலையில் அவர்களை விட்டு செல்ல வேண்டும், இந்த மாதிரியான ஒரு லட்சியத்தோடு தான் இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்து நாம இன்னொரு நாட்டிற்கு வருகிறோம். அப்ப இப்படி தியாகம் செய்து வரக்கூடியவர்கள் எவ்வளவு அறிவுபூர்வமாகவும் எவ்வளவு திட்டமிட்டும் வாழ வேண்டுமோ அப்படி வாழ்வதிலே நாம் அக்கறை செலுத்துவது கிடையாது. முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வெளிநாட்டிற்கு நீங்கள் சம்பாதிப்பதற்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் இந்த ஒரு தடவை வந்துவிட்டோம், இனி ஒரு தடவை இங்கே வராத அளவுக்கு இந்த பயணத்தை நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் சேமித்துக் கொள்வதற்கும் அதை வைத்து சொந்த நாட்டிலே நம்முடைய சம்பாத்தியத்தை உறுதி செய்து கொள்வதற்கும் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு முறை சிரமப்பட்டு வந்தோமா, பொருளாதாரம் இல்லை என்ற காரணத்திற்கு வந்தோமா, வந்து ஒரு தொகையை திரட்டி கொண்டு நம்ம என்ன செய்யணும், அங்க செல்லணும். ஏன்னு கேட்டா இங்க வருவதற்காக வேண்டி நீங்கள் இழந்தது ரொம்ப அதிகம். வெளிநாட்டிற்கு நீங்கள் வந்ததற்காக நீங்கள் உள்நாட்டில் உங்களுடைய இளமையை இழக்கிறீர்கள், உங்களுடைய உடல் சுகத்தை இழக்கிறீர்கள், அந்த சொந்த நாட்டிலே கிடைக்கக்கூடிய உரிமை இருக்கிறத அதை இழக்கிறீர்கள். அங்க ஏதாவது வாய் திறந்து பேச முடியாது, உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாது, கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு அநியாயத்தை கண்டாலும் அது அநியாயம் என்று உங்களால் பேச முடியாது, தட்டி கேட்க முடியாது. ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து களத்தில் இறங்கி போராடுகிறோமே, அந்த மாதிரியான ஒரு காரியத்தை நம்ம பிழைக்க வந்த ஊர்ல செய்ய முடியாது. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம இழந்து இந்த ஒரு நாட்டிற்கு, இந்த நாட்டிற்கோ வேற எந்த நாட்டிற்கோ பிழைப்புக்காக நம்ம வருகிறோம் என்றால் இவ்வளவு பெரிய தியாகத்திற்கு உரிய விலையை அடையணும். இவ்வளவு பெரிய தியாகம் செய்து வந்திருக்கிறோம். அப்ப நம்ம மனைவி மக்களை எல்லாம் பிரிந்து வந்ததற்கு அதை விட அதை ஈடுகட்டக்கூடிய வகையில் நம்முடைய தரம் உயரணும். அது தவறான ஒரு காரியமா இருந்தாலும் நம்முடைய நிர்பந்தத்திற்காக நம்முடைய கஷ்டத்திற்காக நம்ம வந்துவிட்டோம் என்று இருந்தாலும் அதை உயர்த்துவதற்கு இதை ஒரு படிக்கல்லாக பயன்படுத்தணும் என்பதைத்தான் நீங்கள் முதலிலே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தடவை வரும் பொழுது எப்படி நீங்க திட்டமிட வேண்டும் என்று சொன்னால், ஊருக்கு நீங்கள் பொருளாதார செலவை, இது சில பேர் குடும்பங்களுக்கு இது பிடிக்காவிட்டாலும் சரி, அறிவுபூர்வமான ஒருவன் செய்யக்கூடிய ஒரு அறிவுரையைத்தான் நாம இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறோம். அப்ப உங்களுடைய ஊர்களுக்கு அனுப்பக்கூடிய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், சொந்த நாட்டில் நீங்கள் ஒரு வேலை பார்த்தால் என்ன ஊதியம் கிடைக்குமோ, உங்களை போன்ற இந்த நாட்டிலே வேலை பார்க்கக்கூடியவர்கள் எந்த ஊதியத்தில் அவர்கள் குடும்பத்தை வைத்து வாழ்க்கை நடத்துகிறார்களோ அந்த அளவுக்குத்தான் குடும்பத்திற்காக நீங்கள் அனுப்ப வேண்டும். நீங்கள் ரொம்ப அனுப்புறவர்கள் யார் அனுப்பணும்? சொந்த பிசினஸ் வைத்திருக்கக்கூடியவர்கள், வருமானம் தாறுமாறாக கொட்டக்கூடியவர்கள், அது எங்க வைக்கிறது பணத்தை என்றது சொல்ல முடியாத அளவுக்கு மிதமிஞ்சி இருக்கக்கூடியவர்கள் அவங்க குடும்பத்துக்கு எப்படி வேண்டாலும் கொடுத்து கொண்டு போகலாம். நம்மெல்லாம் பாட்டாளி வர்க்கத்தில் உள்ளவர்களாக இருக்கிறோம், உழைத்து தான் உண்ண வேண்டிய நிலையில் இருக்கிறோம், வேற எந்த மூலதனமும் கைவசத்தில் கிடையாது. அந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல என்ன பண்றோம் என்றால், நம்மிடத்தில் இருக்கிற பொருளாதாரத்தை நம்முடைய உணவு தேவைக்கு மாத்திரம் நீங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு மீதி தொகைகளை எல்லாம் உங்களுடைய தாயாருக்கோ தகப்பனாருக்கோ மனைவிக்கோ முழுமையாக நீங்கள் அனுப்பிவிடுகிறீர்கள். எதற்காக முழுமையாக அனுப்புகிறீர்கள்? அவங்க நன்றாக இருக்கட்டுமே என்பதற்காக அனுப்புகிறீர்கள். அப்ப நன்றாக நல்ல சொகுசா இருக்கணும் என்பதற்கு தான் அந்த நாட்டுக்கு வந்தீங்களா? உங்களுடைய தரத்தை ஒசத்தி கொள்வதற்கு வந்தீர்களா? இப்படி எல்லாத்தையும் அனுப்பி விட்டு 3 மாசத்துக்கு பிறகு 3 வருஷத்துக்கு பிறகு தாயகத்துல வந்தா நம்ம அனுபவத்துல பார்க்கிறோம், இவர்கள் எந்த விதமான ஆதாயத்தையும் அடைந்தவர்களாக தெரியவில்லை. பணத்தை தாறுமாறாக அனுப்புவது, அப்புறம் ஊருக்கு வர்றோம் என்ற பெயர்ல அங்கங்க கடனை உடனே வாங்கி மாமாக்கு மச்சானுக்கு சித்தப்பாக்கு பெரியப்பாக்குன்னு பண்டல்களை வாங்கி கொண்டு பெருமைக்காக வேண்டி பொருள்களை அள்ளி கொண்டு வருவது, வந்து ஊர்ல வந்துகிட்டு ஒருத்தட்டையா கடனை வாங்கி என்ன செய்யறது, 3 மாசம் 6 மாசத்தை ஓட்டுவது, அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான ரூபாய் கடனை வச்சுட்டு என்ன செய்யறது, மறுபடியும் அந்த நாட்டுக்கு போய் விடுவது. இப்படியாகத்தான் நம்மில் அதிகமான பேருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதே தவிர, அட போனோமா ஒரு தடவை வந்தோமா ஒரு சொந்தமா ஒரு கடையை வச்சோமா ஒரு தொழிலை உண்டாக்கணுமா, அதுக்கப்புறம் ஊர்ல இருந்த அதே தொகையை வெளிநாட்டுக்கு போய் எவ்வளவு சம்பாதிப்போமோ அதை சம்பாதிக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாத்தி கொண்டோமா என்கிற மாதிரி நம்ம என்ன செய்வதில்லை, சிந்திக்கிறது கிடையாது. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் கவனிக்க வேண்டிய என்னவென்று கேட்டால், உங்களுடைய பொருளாதாரத்தை மனைவிக்கு அனுப்பினாலும் சரி ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவன், சொந்த நாட்டில் இருக்கக்கூடியவன் எந்த சம்பளம் வாங்குவானோ, எந்த சம்பளத்தில் அவனுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் வாழ்க்கை நடத்துவார்களோ அந்த அளவுக்குத்தான் வீட்டுகளுக்கு நீங்கள் செலவுக்கு அனுப்பணும். இது கசப்பாக இருந்தாலும் நீங்க செஞ்ச தியாகத்திற்கு வந்து தொடர்ந்து காலமெல்லாம் தியாகம் செய்ய முடியாது. ஒரு வயசுல செய்ய முடியும், ஒரு அளவுக்கு மேல உங்களுக்கு செய்ய முடியாம வீட்டுல போய் தான் கிடக்க வேண்டிய நிலை வந்துவிடும். உங்களால இன்னொரு நாட்டுல வந்து பாடுபட முடியாத நிலையெல்லாம் ஏற்படும். அப்ப அதையெல்லாம் கருத்துல கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு மாதத்தினுடைய ஊதியத்துல ஒரு 3ல் 2 பங்காவது சேமிக்க முடியும். என்னுடைய கணிப்பு பிரகாரம் உள்நாட்டில் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துல 3ல் 1 பங்கு சம்பளத்தில் தான் இங்கு உள்ள மக்களுடைய வாழ்க்கை ஓடுகிறது. கஷ்டமாகத்தான் ஓடுகிறது, ஆனால் எல்லோருக்கும் அந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மாதிரியான அளவுல நம்ம செய்துவிட்டு 3ல் 2 பங்கு தொகையை நாம சேமித்தோம் என்று சொன்னால், ஒரு 3 வருடம் ஒருத்தர் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு மாசத்திற்கு ஒரு 10,000 ரூபாய் சேமிச்சால் கூட அவருக்கு வந்து ஒரு 3.5 லட்சம் 4 லட்சம் ரூபாய் அவருடைய 3 வருடம் இருந்துவிட்டு தாயகத்துக்கு வரும் பொழுது அவருடைய கையிருப்பில் இப்படி ஒரு தொகை இருக்கும். இந்த மாதிரி தொகையோடு அவர் வந்தார் என்று சொன்னால், அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் உடல் உழைப்பினால் சம்பாதிப்பதை விட பணத்தை போட்டு சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி ஒரு 4 லட்சம் ரூபாயை முதலீடு பண்ணி நாமல் உழைத்தோம் என்று சொன்னால், இந்த வெளிநாட்டில் கிடைத்த ஒரு வருமானம் நமக்கு உள்நாட்டிலே கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அப்புறமேல் நம்ம இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டிய தேவை ஏற்படாது. இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் விளங்கி கொள்ளணும். உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் உழைத்து விட்டு வரும் பொழுது உங்களுடைய பொறுப்பில் உங்களுடைய கைவசத்துல அந்த பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டவர்களாக, ஒரு சேமிப்பை வைத்துக் கொண்டவர்களாக நீங்கள் இருந்தீர்களேயானால் இந்த கஷ்டம் இதோடு முடிந்துவிடும். இப்போது நீங்கள் ஒரு தடவை வந்திருக்கிறீர்களே, அந்த கஷ்டம் அந்த ஒரு தடவையோடு முடிந்துவிட வேண்டும். அதிகபட்சமாக போனால் இன்னொரு தடவை என்று வந்தால் ஒரு 10 லட்சம் ரூபாய் நம்ம கையில் என்ன இருக்கணும், மிச்சமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சேமிப்பு இருக்குமே ஆனால் 10 லட்சத்தை போட்டு 30,000 ரூபாய் குறையாமல் நம்ம நாட்டில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு 2000ல இருந்து 3000 வரைக்கும் உழைக்காமல் முதலீடு செய்து என்ன செய்ய முடியும், நம்ம நாட்டில் சம்பாதிக்க முடியும். நம்பிக்கையான நிறுவனங்கள்ல வந்து நம்ம கூட்டாளியாக சேர்ந்து கொண்டு ஒரு 20,000 இருந்து 30,000 வரைக்கும் நம்ம சம்பாதிக்க முடியும். நம்ம உழைத்து ஒரு 10 ரூபாய் சம்பாதித்தோம் என்று சொன்னால் மாசத்துக்கு 40,000 ரூபாய் அங்க சம்பாதித்ததை விட நம்ம இரு மடங்கு அதிகமாக நம்ம நாட்டில் சம்பாதிக்க முடியும், பணம் மட்டும் கொஞ்சம் இருந்தால். அப்ப நம்ம திட்டம் என்னவாக இருக்கணும்னு கேட்டா, இவ்வளவு ஒரு அடிமைத்தன வாழ்க்கையை வந்து காலத்துக்கு தொடர்வதா? பொண்டாட்டி பிள்ளைலாம் வந்து விட்டுட்டு காலத்துக்கும் இப்படியே வந்து மனசுல ஏங்கி ஏங்கி வாழ்ந்து கொண்டிருப்பது தேவையா? பிள்ளை எடுத்து நம்ம கொஞ்சம் முடிகிறதா? மனைவியோடு சந்தோஷமாக இருக்க முடிகிறதா? அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் பக்க பலமாகவும் நமக்கு இருக்க முடிகிறதா? அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் கவனத்துல கொண்டு இதை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். வெளிநாட்டுக்கு வந்த ஒவ்வொருவரும் என்ன திட்டமிடணும்னா, இதுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கணும். வந்து விட்டோம், அந்த அளவுக்கு நம்முடைய நிலைமை இருந்த காரணத்தினால் வந்துவிட்டோம். சும்மா ஜாலிக்காக யாரும் வரவில்லை, கஷ்டத்துக்குத்தான் வந்திருக்கிறீர்கள் என்பது உண்மையாக இருந்தால் அதை மீள்வதற்கு முயற்சி பண்ணணுமா இல்லையா? அப்ப இந்த பொருளாதாரத்தை வந்து இந்த செலவுக்கு உள்ள அளவை நீங்க என்ன செய்யணும், அங்கேயும் குறைக்க வேண்டும். இருக்கிற நாடுகளையும் ஊதாரித்தனமாக செலவிட்டு விடக்கூடாது. இருக்கிற நாடுகளில் உங்களுடைய செலவுகளுக்கும் கூட ஊதாரித்தனமாக அத்தனை பொருளாதாரத்தை நாசமாக்க நினைத்தால் நாசமாக்க முடியும், சேமிக்க நினைத்தால் சேமிக்க முடியும். எந்த அளவுக்கு சிக்கனமாக நம்ம ஒரு பொருளாதாரத்தை திரட்டி வைத்துக் கொண்டு நம்ம வந்து அந்த பொருளாதாரத்தை மிச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உயர்ந்த உணவுல ஒரு நடுத்தரமானதை, சுமாரான உணவை கொஞ்ச நாளைக்கு இருந்து முடிவு பண்ணிட்டால் அது தியாகம் பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லாம் சேமித்துக் கொண்டு நீங்க என்ன செய்யணும், அதுலயும் உங்களுடைய பொருளாதாரத்தை மிச்சப்படுத்த வேண்டும். அது போக சில வருடங்கள்ல நீங்கள் தாயகத்துக்கு வரும் பொழுது எல்லாரும் ஊருக்காக வாழ்கிறோம். வாழ்வதெல்லாம் யாருக்கு வாழ்றோன்ற, ஊர்ல உள்ளவன் நம்மளை ஒரு மாதிரியா கெத்தா பார்க்கணும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக எண்ணமாக இருக்கிறதுனால என்ன செய்யறோம், வரும்போது வீசு நகையும் வெறுங்கையுமா வந்தா நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்வோம், அதை வாங்கிட்டு போவோம் இதை வாங்கிட்டு போவோம்னு சொல்லி அந்த 3 வருஷத்துக்கு பிறகு வாங்கிட்டு வர்றதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு முயற்சி பண்ணீர்களே ஆனால் உங்களை அறியாமலேயே 3 வருஷம் சேமிப்பும் காலியா போயிடும். 3 வருஷம் ஒரு காலத்துல வந்து ஏதோ ஒருத்தர் 2 பேரு வெளிநாட்டிற்குன்னு போனார்கள். வெளிநாட்டுல உள்ள தரமான பொருள்கள் இந்த நாட்டுல கிடைக்காமல் இருந்தது. அப்ப அக்கா தங்கச்சிலாம் என்ன மாதிரி என்ன வெளிநாட்டுக்கு போனீங்களா, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதுக்காக அந்த காலத்துல என்ன செய்வாங்க, ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச பேனாவை ஒரு வாட்சியை சின்ன சின்ன சாமான்களை வாங்கிட்டு வந்து கொடுப்பார்கள். அது அந்த காலத்துல அது ஒரு தேவையாக இருந்ததுன்னு கூட சொல்லிக் கொள்ளலாம். இன்னைக்கு என்ன கிடைக்கல, உங்க நாட்டில் நீங்க இருக்கிற நாட்டில் கிடைக்கக்கூடியதை விட குறைந்த விலையில் அதே பொருள்கள் இங்க கிடைக்கிறது. உலகம் வந்து உலக பொருளாதாரம் வந்து ஒரு நெட்வொர்க்கில் வந்து இன்னைக்கு அமைக்கப்பட்ட பிறகு எல்லாமே வந்து ஏற்றுமதி இறக்குமதியும் சர்வசாதாரணமாக ஆகிவிட்ட பிறகு நீங்க இங்க கிடைக்காத எந்த ஒன்றையும் அங்கிருந்து நீங்கள் வாங்கி வரவே முடியாது. நீங்கள் எதை வாங்கி வந்தாலும் அது இங்க கிடைக்கும், அதை விட குறைந்த விலையில் கிடைக்கும். தூக்கிக்கிட்டு வர்ற செலவு மிச்சமாகும். அப்ப இங்க வந்து நம்முடைய மனைவி மக்களுக்கு தேவையானது அப்படி வாங்கி கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு மட்டும் வாங்கி கொள்ளலாம். பண்டலை கட்டிக்கிட்டு வந்தா தான் எனக்கு ஏன் தரல உனக்கு ஏன் தரலன்னு கேட்பாங்க. நம்மள்ட்ட இப்போதைக்கு சக்தி இல்லை, கடனாகி போச்சுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னு சொன்னாலேயே அதுல இந்த மாதிரி ஒரு தடவை வரும்போது 1 லட்சம் ரூபாய்க்கு சாமான் வாங்கிட்டு வர்றார் ஒருத்தர், வரும்போது 50,000 ரூபாய்க்கு சாமான் அள்ளிட்டு வர்றாரு. எல்லாரும் என்ன செய்யணுமா, எல்லார் வீட்லயும் தான் போயிருக்கிறாங்க.
வீட்டுக்கு 4 பேர் போயிட்டு இருக்கிறீங்க வெளிநாட்டுல, என்னமோ யாரும் போகாத ஒரு டவுன் பஸ்ல போற மாயவரத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி இப்ப என்ன செய்யுது, வெளிநாட்டுக்கு போறது அவ்வளவு சகஜமா இருக்கிறது. அப்ப இந்த நேரத்துல வந்து சும்மா ஒரு பகட்டுக்காக வேண்டி இந்த பொருள்கள்லாம் தேவைப்படக்கூடியவர்களாக யாருமே இல்லை. நீங்க எதை வாங்கிட்டு வந்தாலும் அதை விட சிறந்த பொருள்கள் வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்கிறீர்களோ அவங்கள்ட்ட இருக்கிறது, அடுக்கடுக்காக இருக்கிறது. அப்ப என்ன செய்யறீங்க, உலகத்துல நம்மள ஒரு மாதிரியா பார்க்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனைக்காக வேண்டிய இந்த 3 வருடம் 2 வருடத்துல வரும் பொழுது பொருள்களை அள்ளி கொண்டு வந்து தட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த பொருளாதாரத்தை அனுப்புவதிலையும் நீங்கள் வந்து திட்டமிட வேண்டும். இந்த பொருளாதார சொந்த பந்தங்கள்லாம் கவனிக்க வேண்டியதுதான், அதுக்குரிய அர்த்தம் இது கிடையாது. அப்ப அந்த போல பெரிய தியாகம் செய்து நீங்கள் வந்தது வந்து உங்களை தூக்கி நிப்பாட்டி கொள்வதற்கு. உங்க அக்கா கஷ்டப்படுறாங்க, தங்கச்சி கஷ்டப்படுறாங்க, அண்ணன் கஷ்டப்படுறாரு, ஒரு ஆபரேஷன் செலவுன்னா அப்ப ஏதோ அல்லா நாடிட்டான்னு சொல்லி அதுல இருந்து கொடுப்பது என்பதுதான் கவனித்தல் என்பது. இருக்குது பறக்கத்தா அல்ல எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க போது நீங்க உலகத்துக்காக வேண்டி அதை வந்து அதை வாங்கிட்டு வர்றோங்கிற பேர்ல நிறைய பேர் என்ன செய்யறீங்க, கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரயாணம் ஊருக்கு போறோம்னு சொன்னா சந்தோஷம் வருவதற்கு பதிலாக ஊருக்கு போறவன் எவன்ட கடன் வாங்குறது என்கிற ஒரு நிலைமைக்கு அதிகமான பேர் தள்ளப்படுவதை நம்ம அனுபவத்துல விசாரித்து அறிந்து நம்ம என்ன செய்கிறோம், இதை வந்து உங்களுக்கு பதிய வைக்கிறோம். அதனால இந்த வகையிலையும் நீங்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து நீங்கள் சிக்கனம் பண்ண வேண்டும். நீங்கள் சிக்கனம் பண்ணுகிறோங்கிற பேர்ல வீட்டுல கொடுத்து சிக்கனம் பண்ண சொன்னீங்கன்னு வைங்க, அது நடக்காது. இந்த பொருளாதாரத்தை தாறுமாறு அனுப்புற காரணத்தினாலதான் இங்க உழைக்கிறவனுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும், பெண்களுக்கு தெரியாது. வீட்டுல இருக்கிற தாயா இருந்தாலும் சரி, தகப்பனா இருந்தாலும் சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இதனுடைய வழி தெரியாது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து பொருளாதாரத்தினுடைய அந்த வழி தெரியாது. ஏன்? அவங்க கஷ்டப்படுவதை சிரமப்பட்டு அவங்க சம்பாதிப்பது கிடையாது. வீட்டுல இருக்கவங்களுக்கு பணம் வந்து விடுகிறது. நம்ம இந்த 5000 ரூபாய் சம்பளத்துக்காக வேண்டி வெயில்ல அடிமை சேவகம் செய்கிறது, அரபுகள்கிட்ட திட்டு வாங்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துவதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. அதனால என்ன செய்வாங்க, நீங்க அதிகமாக அனுப்புற பணத்தை சேமித்து என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது வந்து அந்த காது குத்துருக்கு இவ்வளவு செலவாயிடுச்சு, சுண்ணத்து பண்ணதுக்கு எல்லாம் சரியா போச்சு, கல்யாணத்துல எல்லாம் செலவாகி போச்சு, பந்தல் போட்டது இவ்வளவு ஆச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி ஊதாரித்தனம் உலகத்துக்காக வாழ்கிற பேர்ல வந்து நாசமாக்கி விடுவார்கள், நாசமாக்கி கொண்டு இருக்கிறார்கள். நிறைய குடும்பங்கள்ல பார்க்கிறோம். அதனால உனக்கு தேவையானதை வாங்கிக்க, நான் வந்தது வந்து சொகுசா வாழ்றதுக்கு வரல, தொடர்ச்சியாக என்னுடைய என்னையும் உன்னையும் முன்னேற்றிக் கொள்வதற்கு தான் வருகிறேன் என்கிற அடிப்படையில் என்ன செய்ய நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அதிகமான பணத்தை அனுப்பி அதுவே அந்த அவர்களை சீரழித்திருப்பதற்கும் நாம் நிறைய ஆதாரங்களை பார்க்கிறோம். அதிகமான பணத்தை அனுப்பும் பொழுதுதான் இது ஒரு பக்கம் நமக்கு பொருளாதார ரீதியாகவும் ஒரு கேடு ஏற்பட்டு வருகிறது. ரெண்டாவது சீரழிவுகள், இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்ப நகரங்களை போய் சுத்தி பார்ப்பது, அது மாதிரியான பல விதமான தவறுகள் ஏற்படுவதற்கெல்லாம் கூட நம்ம வந்து கணக்கிட்டு பொருளாதாரத்தை அனுப்பாது ஒரு காரணமாக இருக்கு. கணக்கு போட்டு அனுப்பணும் என்று சொன்னால் அவர்களுக்கு வேறு சிந்தனைகள், வேற மாதிரியான சிந்தனை வராது. இதுலதான் வாழணும், அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு கொடுக்கணும், அந்த அப்படிங்கிற ஒரு நிலைமையை அவர்கள் புரியாமல் வாழ்வார்களே. ஆனால் என்ன, எதுக்கு வேணாலும் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க, மேற்கொண்டு என்கிட்ட 10,000 ரூபாய் மிச்சம் இருக்கும் என்கிற நிலைமையில் நீங்கள் குடும்பத்தை விட்டீர்களே ஆனால், நான் எல்லா குடும்பத்துக்கும் சொல்லல, ஆனால் சில குடும்பங்கள்ல இப்படி நடக்கும் என்று சொன்னால் எல்லோரும் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த சில குடும்பம் எது நமக்கு என்ன தெரியும்? அப்ப சில குடும்பங்கள்ல இப்படிலாம் நடக்கும் என்று நம்ம கண்ணால பார்த்தோம் என்று சொன்னால் அனைவருமே என்ன செய்யணும், ஜாக்கிரதையா. பொருளாதாரத்தை அதிகமாக அனுப்புவதனால் நம்முடைய சேமிப்பை இழந்து விடுகிறோம். திரும்ப திரும்ப கடைசியில கிழவனா ஒரு வரைக்கும் திருப்பி திருப்பி அங்கதான் என்ன செய்யணும், போய்கொண்டே இருக்க வேண்டும். கடைசியில ஒரு தீர்வோ, ஒரு சொத்து பத்து சேர்த்து கொண்டதாகவோ, ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தொழில் அதிபர்களா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து தொழில் அதிபர்களாக எத்தனை பேர் நம்ம மாறி இருக்கிறோம்? ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியவர்களாக எத்தனை பேர் மாறி இருக்கிறோம்? பெரிய கோடீஸ்வரர்களாக, லட்சாதிபதிகளாக எத்தனை பேர் நீங்க மாறி இருக்கிறீங்க? ஒண்ணும் கிடையாது. சில பேர் பெரிய அளவு படிச்சவன் 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறவன் விதி விலக்கா இருப்பான். அதுல கூட மற்ற சமுதாயத்தில் ஒப்பிடும்போது இவன் கீழே தான் கிடப்பான். வேற வேற சமுதாயத்தில் உள்ளவன் 1 லட்சம் ரூபாய் சம்பாதித்தால் எப்படி இருப்பானோ அப்படி நம்ம சமுதாயத்தில் உள்ளவன் இருக்க மாட்டான். அப்ப அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, பொருளாதாரத்தை வந்து ஒரு அளவுக்குத்தான் நீங்கள் என்ன செய்யணும், குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும். மற்ற அனைத்தையுமே சேமித்து வைத்துக் கொண்டு ஒரு தடவை வந்தீங்கன்னு சொன்னா மறுபடி போகவே கூடாது என்கிற ஒரு சங்கற்பத்தை நீங்க எடுத்தால் உங்களுடைய இளமையை அனுபவிக்க முடியும், உள்நாட்டில் இருக்க முடியும், எல்லோரும் பெறக்கூடிய அந்த இன்பத்தை நீங்க பெற முடியும், உங்க மனைவி மக்களை கண்காணிக்க முடியும், மன உளைச்சல்ல இருந்து நீங்கள் விடுபட முடியும். இங்க அங்க மனைவி விட்டு நம்ம இங்கே உட்கார்ந்துகிட்டு மன உளைச்சல்ல கவலைப்பட்டு இருக்கிறோமே, அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். இதை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கவனிக்க வேண்டியவர்கள் முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த அடிமை வாழ்க்கை இதோடு போதும், என் புள்ளைய நாங்க வர விட மாட்டேன்டாவது குறைஞ்சபட்சம் எடுக்கிறதா இருந்தா அதுக்கு தகுந்த ஒரு தொழில் உண்டாக்குனா தானே பிள்ளைய அனுப்பாம இருக்க முடியும். நான் பட்ட மாதிரி என் பிள்ளைகளையும் கொண்டாந்து இந்த மாதிரி இன்னொரு நாட்டுல சுதந்திரம் இல்லாத ஒரு நாட்டுல கொண்டாந்து நான் விட மாட்டேன், உங்க பாப்பாவும் அரபு நாடு, உங்க தாத்தாவும் அரபு நாடு, நீங்களும் அரபு நாடுன்னு போய்கிட்டு இருந்தா என்ன என்ன அந்த அரபு நாட்டுக்கு வந்து என்னத்தை கண்டுட்டீங்க? கணக்கு பண்ணி பார்த்தா ஒண்ணும் மிஞ்சாது. கணக்கு பண்ணி பார்த்தோம்னா என்ன இல்லை, இங்க உட்காந்துக்கிட்டு 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறவன்ட்டையாவது கையில 4 காசு இருக்குது, அங்க உட்காந்து 20,000 ரூபாய் அனுப்புறவன்ட்ட அவன் குடும்பத்துல கேட்டா கடன் தான் மிச்சமா இருக்கிறது. அப்ப இது ஒரு வாழ்க்கையா? எந்த ஒரு சமுதாயமாவது இப்படி ஒரு கேணத்தனமா நடந்து நீங்க பார்த்திருக்கிறீங்களா? எந்த ஒரு சமுதாயமாவது இவ்வளவு பைத்தியக்கா இவ்வளவு சம்பாதித்து ஒண்ணுமில்லாம திருப்பி திருப்பி அங்கே போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமைய வேற சமுதாயத்தில் நீங்க காணவே முடியாது. அவன் டெவலப் ஆகிட்டு இருக்கிறான். நமக்கு எல்லாம் பறக்க செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தில் என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
பொருளாதாரம் முதல்ல வெளிநாட்டில் கடல் கடந்து வந்தவர்கள் வந்து அதை புரிந்து கொள்ளணும் முதலாவது. இரண்டாவதாக, எந்த அங்கிருந்து பொருளாதாரத்தை அதிகமாக சம்பாதிக்கிறாங்க சில பேர். சில பேர் இந்த மாதிரி ஒரு 20,000 25,000 அந்த மாதிரி அளவுல சம்பாதிக்கிறார்கள். சில பேர் வந்து ஒரு லட்சம் 2 லட்சம் 50,000 அந்த மாதிரி மாசத்துக்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் வந்து உள்நாட்டில் வந்து என்ன செய்யறாங்கன்னா சொத்துக்களை வாங்கி போடுறாங்க. சொத்துக்களை வாங்கி போடும் பொழுது அந்த சொத்துக்களை அவங்களுடைய மனைவிமார்கள் பேர்ல வாங்குறாங்க. நம்முடைய மனைவிமார்கள் தான் நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்கள் தான் என்றாலும் அவங்க நம்பிக்கைக்குரியவர்களா இருப்பது வந்து எது வரைக்கும் இருப்பார்கள் என்று கேட்டால், உங்களை அவர்கள் சார்ந்து இருக்கிற வரைக்கும் தான் இருப்பார்கள். உங்களைத்தான் அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் வைத்திருந்தால்தான் அந்த நம்பிக்கைக்குரியவர்களாகவே அவர்கள் தொடர்வார்கள். அதிகமான பேர் உங்களுடைய பிடியை விட்டுட்டீங்க என்று சொன்னால், அவர்களை நீங்கள் சார்ந்து நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிட்டது என்று சொன்னால் அது பயங்கரமான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். எதுக்காக வேண்டி அங்கிருந்து கஷ்டப்பட்டுட்டு நீங்க வீடு வாங்குறீங்க, வாசம் வாங்குறீங்க, எல்லாத்தையும் பொண்டாட்டி பேர்ல வாங்குறீங்க. வெளிநாட்டில் இருந்து கொண்டே நீங்கள் சொத்து வாங்குறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கிறது. அந்த மாதிரி எல்லாம் செய்யாமல் என்ன பண்றீங்க, மனைவி மக்கள் பேர்ல வந்து உங்களோட சொத்துக்களை வாங்கி வைத்தீர்களே ஆனால் அவங்க கையில புடி போன பிறகு அவர்களை உங்களுக்கு கண்டிக்க முடிவதில்லை, அவங்களுடைய தவறை சுட்டிக்காட்ட முடிவதில்லை. சில குடும்பங்கள்ல வந்து இந்த சொத்து கையில இருக்கிற காரணத்தினாலேயே கணவனை வேணாம் என்று சொல்லிவிட்டு சொத்தோட அவர்கள் வந்து போய்விடுகிற காட்சியை எல்லாம் கூட நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்படுகிறோம். எதற்கா இப்படி ஏமாந்து போகணும்? அப்படி மார்க்கத்தில் சொல்லப்படலையே. உணவு உடை கொடுங்க, புட்டிய கையில வச்சுக்கிறேன்னு பெத்த அப்பனா இருந்தாலும் புள்ள பேர்ல எழுதி வச்சுட்டா பிள்ளைய தெருவில் விட்டுருவான். சொந்த தகப்பனா இருந்தா கூட அவனுடைய சொத்துக்களை வந்து பிள்ளையின் பேர்ல எழுதிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் அந்த அப்பனுக்கு மரியாதை இருக்காது, சந்தில போட்டுருவான், வராந்தாவில போட்டுருவான்.